சார் வண்டி கொஞ்சம் மெதுவா போகட்டும், என்ன ஸ்பீடா போகுது? ஆமா சார், என்ன ஸ்பீடா போகுது? இந்த சுருக்கேச உருட்ட வேண்டிய இடமா இது? இல்ல இதெல்லாம் உருட்ட கூடாதுல, இல்ல வீட்டுக்கு வச்சு உருட்டிலாடே போ.
அப்ப தாத்தா வீட்டுக்கு எப்படி போறது?
நடந்து போ.
வண்டி இருக்கும்போது யாராவது நடந்து போவாங்களா? பாட்டி இது நல்லா போகும் பாட்டி.
இல்ல சூட்கேஸ்ல தயிர் போயிரும்ல.
டயரா? அதெல்லாம் வண்டியில போகாத பாட்டி.
இல்ல இது வண்டியே இல்ல, இது சூட்கேஸ்ல.
அட இப்ப வண்டி தானே பாட்டி.
என்னையவே மடக்குதானோ பாரு. வாய் தான் வண்டி ஓட்டுது. ஆமா
பாட்டி நீங்களும் இந்த வண்டியில ஏறுங்க பாட்டி.
என்ன தங்கப்பில
நம்ம இந்த புதுசா வீடு கட்டினா என்ன செய்வாங்க?
பால் காய்ச்சுவாங்க.
பால் காய்ச்ச வீட்டுக்கு இந்த வண்டியிலே போயிடலாம் பாட்டி. ஏறுங்க பாட்டி.
நான் இதுல ஏறணுமா?
ஆமா பாட்டி, நானே பச்சை புள்ள பிஞ்சு காலு, அத வச்சு இதுல ஏறிட்டேன். இங்க பெரிய ஆளு தானே பாட்டி, ஏறுங்க பாட்டி.
இல்ல நான் ஏறின அந்த சூட்கேஸே உடைஞ்சிருவல.
பரவாயில்ல பாட்டி, ஏறுங்க பாட்டி.
வேண்டாடா விடுடா. இல்ல வேண்டாமல என்ன விடல.
வண்டியில ஏறணும்.
இல்ல இது வண்டியே இல்லல.
இது ஏன் வண்டி பாட்டி? ஏறுங்க பாட்டி.
பாட்டியும் பேருன்னு ரொம்ப மும்முரமா விளையாண்டுட்டு இருக்காவல. படுக்கிற பாட்டை பத்தில அவன். அதனால இந்த பாட்டிகளுக்கெல்லாம் தொந்தரவாவே தெரியாது. நாமளா இருந்தா ஓடட்டு விரட்டிடுவான். இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்?
இல்ல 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 நான் ஏறக்கூடாதுல.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? வாங்க கிட்ட போய் கேப்போம். இல்ல என்னத்துக்கு பாட்டி தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? இல்ல எதுக்கு ஏன் அழுவ?
ஐயா இது வண்டியா? இந்த வண்டியில தான் நான் ஏறி பக்கத்து வீட்டுல பால் காய்ச்சி நடக்கல, அங்க போகணுமா கேட்டுக்க.
ஓ, இவர் வண்டி ஓட்டு வராமா?
நீங்க வரலப்பா.
தொலைச்சு. இல்ல பாட்டி பாவம், இது வண்டியில இல்ல, இது சூட்கேஸ்ல.
ஆனா நல்லா உருளுதுப்பா.
இல்ல டயர் இருக்குல்ல, உள்ளதான் செய்யும். அதுக்காக வண்டி ஆயிருமா?
அப்பா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலப்பா.
எனக்கு ஒண்ணுமே தெரியல.
ஆமாப்பா. அப்பா யாருங்கப்பா?
இல்ல எல்லாரும் தட்டுல போயிடலாமாங்க?
எல்லாரும் இந்த வண்டியில ஏற போறோம்னு நினைக்கிறேன். எப்பா யாருனாலும் போலாம்ப்பா.
முத சூட்கேஸ பிடிங்க, இந்த ஸ்லாப்ப போட்டு விடுங்க. அப்பாவா படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்க?
அப்பா
என்னையா
வாங்கப்பா.
இல்ல இந்த வண்டியில போக முடியாதுல. இவங்கிட்ட நின்னா நம்ம வேலை சொல்ல போயிரும். நம்ம கிளம்புவோம். ஏமா நாங்க கிளம்புதா? ஏமா நாங்க போயிட்டானம்மா.
சரியா.
என் வண்டியில வாங்கல, நான் டிராப் பண்ணனே
நம்மளுக்கு இருக்கு நாக்கிடுவான். நம்ம கிளம்புவோம். இவ்வளவு தைரியமா கூப்பிடலாம் பாத்தீங்களா? டேய் என்ன விட்டு நீயாச்சும் உங்க பாட்டியாச்சு இல்லனா உங்க அம்மா எல்லாம் அங்கதான் இருக்காவ, யாரையா கூட்டிச்சு ஓடிட்டு போ.
ஆகா, நல்ல ஐடியாவா இருக்கே.
நாம தப்பிச்சிருவோம் வாங்க.
என் செல்ல பாட்டிலா, என் தங்க பாட்டிலா, என் கண்ணுக்குட்டி பாட்டிலா, பாட்டி.
என்ன ராசா?
வண்டியில ஏறுங்க பாட்டி.
இந்த பாட்டியில ஏறினா அந்த சூட்கேஸ் உடைஞ்சிரும்.
மதுபதி மதுபதி, it's okay சொல்லாதீங்க பாட்டி, என் வண்டி பாட்டி.
உனக்கு தானே அது வண்டி, மத்த இலக்கெல்லாம் இது சூட்கேஸ் தான்.
பாட்டி.
சரி இப்ப என்ன, உனக்கு அந்த வண்டியில ஏறணும் அவ்வளவுதானே?
ஆமா பாட்டி.
என் தங்கத்துக்காக, என் பேர பிள்ளைக்காக பாட்டி யாரு?
என் செல்ல பாட்டி, என் தங்க பாட்டி.
கொஞ்ச நேரம் போதும்டே போதும்.
செல்ல பாட்டி. பாட்டி, ஏறுங்க பாட்டி.
ஏற ஏற.
பாட்டி, ஏறணும்னே வண்டி எடுக்காது, கொஞ்சம் தள்ளி விடணும் பாட்டி.
ஓ, தள்ளி விட்டாதான் வண்டி போமா?
ஆமா, கொஞ்சம் இறக்கம் பார்த்து தள்ளுங்க பாட்டி.
பாட்டி தள்ளட்டா?
ரெடி, தள்ளுங்க பாட்டி.
பாட்டி தள்ளி விட்டுட்டேன்.
பாட்டி, வண்டியில ஏறுங்க பாட்டி.
பாட்டி ஏறுறேன், பாட்டி ஏறுறேன்.
சீக்கிரம் வாங்க, பரவ வண்டி போயிடும். பரவி என்னடா கிஷோர் வண்டியில ஏற சொல்லிட்டு நம்மள விட்டுட்டு போயிட்டானே, ஒரு வார்த்தை போடக்கூடாது.
டேங்கப்பா,
பாட்டி ஏறுங்க பாட்டி. பாட்டி சீக்கிரம் வண்டியில ஏறுங்க.
பாட்டிக்கு இந்த வண்டியில ஏற முடியல.
ஐயோ, என்ன மாதிரி ஏறி உட்காருங்க பாட்டி. ஐயோ, சீக்கிரம் உட்காருங்க பாட்டி.
இருடா, உட்காரவே முடியல பாட்டிக்கு.
ஐயோ, என்ன மாதிரி ஏறி உட்காருங்க பாட்டி.
போட்டு போட்டு பாட்டி உட்கார்ந்துட்டேன்.
இப்ப வண்டி எப்படி போகுதுன்னு பாருங்க. என்ன பாட்டி போக மாட்டேங்குது. பாட்டி பாட்டி.
என்னடா உட்கார சொன்னேன், உட்கார்ந்துட்டேன். இம்மா என்ன பண்ணனா?
வண்டி போக மாட்டேங்குது பாட்டி.
அதுக்கு தான் பாட்டி உட்கார மாட்டேன்னு நீ கேட்டியா?
பாட்டி, அப்பமே மாதிரி தள்ளி விட்டுட்டு ஓடி வந்து ஏறி உட்கார்ந்துக்கிடுங்க பாட்டி.
சரி சரி, என்ன பாடுபடுத்துதான். சரி.
பாட்டி,
என்னடா?
நம்ம வண்டியில இன்னும் இடம் இருக்குதா?
எதுக்குல?
இன்னும் ஒரு ஆளை ஏத்த வேண்டி இருக்க.
இந்த வண்டியில இன்னொரு ஆளை ஏத்த போறியா? அது யாரு?
தாத்தா.
உனக்கு இதே விளையாட்டா போச்சு.
ஐயோ, நிஜமா பாட்டி. தாத்தா, நீங்களும் வண்டியில ஏறுங்க. நம்ம தாத்தா, புதுசா வீடு கட்டினா என்ன செய்வாங்க?
பால் காய்ச்சுவாங்க.
அந்த வீட்டுக்கு நம்ம இதுலயே போயிடலாம். நடந்துல போண்டா தாத்தா. வாங்க பாட்டி, நீங்க, நான் எல்லாம் இந்த வண்டியிலே போயிருவோம்.
ஐயோ தாத்தா, சீக்கிரம் வாங்க தாத்தா. பாட்டிலாம் உட்கார்ந்துட்டாங்க, நீங்க தானே உட்கார்ம இருக்கீங்க. வாங்க பாட்டி.
ஐயோ, நம்மள கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கானே.
பாட்டி, அசந்து தூங்கிட்டீங்களோ? வண்டி சும்மா இருக்குன்னு பாட்டி. பாட்டி பாட்டி, கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க பாட்டி. தாத்தா உட்காரட்டும். தாத்தாக்கும் இந்த வண்டியில போக ரொம்ப ஆசையா இருக்கும்.
நான் இப்ப சொன்னேன்?
தாத்தா, உங்களுக்கு இந்த வண்டியில போக ஆசையா இருக்கும்?
ஆமா.
பாட்டில பாட்டி, தாத்தாக்கு வண்டியில போக ஆசையா இருக்கும். கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோங்க. தாத்தா வாங்க தாத்தா.
இல்ல, முத அங்க பாட்டி கொண்டு விட்டுட்டு வா போ, அப்புறமா தாத்தா இருக்கிறத.
ஐயோ, நான் ஒரே ட்ரிப்பா அடிச்சிடலான்னு பார்த்தேன். சரி, அப்ப இப்ப நீங்க வரலையோ?
ஆமா, விட்டுட்டு வா, அப்புறமா நான் வரேன்.
சரிங்க தாத்தா. பாட்டி, வண்டி போக மாட்டேங்க பாட்டி.
பெட்ரோல் போட்டியாடா வண்டிக்கு?
எல்லாம் போட்டு சர்வீஸ் எல்லாம் விட்டாச்சு, வண்டி தான் எடுக்க முடியல. அது ஒண்ணு இல்ல பாட்டி, இறக்கத்தை பார்க்க தள்ளுனா போயிடும். ஆனா இப்ப பாட்டி வண்டியில உட்கார்ந்துருக்காங்க, எப்படி யார் தள்ளுவா? தாத்தா, நீங்க தள்ளி விடுவீங்களா? நீங்க பாட்டிக்கு தள்ளுங்க, பாட்டி உங்களுக்கு தள்ளுவாங்க.
ஆத்துண்டா, தப்பான நேரத்துல வந்துட்டேன்னு நினைக்கிறேன். டேய் டேய், எதுக்குடா?
பாட்டி வண்டி ஓட்டி இறங்கிட்டாங்க. பாட்டி, பாட்டி, இடம் காண மாட்டேங்கோ.
நீ இப்ப போடா.
நீங்களும் வண்டியில ஏறினாதான் போவேன்.
சே, பேரம்பட சந்தோஷமா விளையாண்டுட்டு இருந்தா நான் வந்து கெடுத்துட்டோம்.
பாட்டி, பாட்டி.
பாட்டி வீட்டுக்கு போறேன், நீ விளையாடு.
டேய் தாத்தா கிளம்பிட்டேன்டா.
அப்ப என் வண்டியில யார் ஏறுவா?
உங்க பாட்டி இருக்காங்கல்ல, ஏறுவாங்க, தாத்தா போறேன்.
யார் தள்ளி விடுவா? பாட்டி வண்டியில ஏறணும், நீங்க தள்ளி விடணும்.
ஐயா, சரிடா.
நல்ல தாத்தா. பாட்டி, தாத்தாவே வண்டி தள்ளி விடுவாங்களா? வாங்க, யார் உட்காருங்க.
நீ போடா.
டேய் டேய், நீ மட்டும் பால்காட்சி வீட்டுக்கு போ, தாத்தா தள்ளி விடு வா.
அப்படியே தாத்தா?
ஆமா வா.
ரொம்ப நன்றி, என் மருமகளை பத்திரமா அனுப்பி வச்சதுக்கு, அவளை ஜெயிக்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி. என் மருமகளுக்காக செய்யட்டாலும் 3000 பிள்ளைங்க மனசு வச்சு செஞ்சீங்களே, அதுக்கு ரொம்ப நன்றி. கண்ட இடத்துல நன்றி சொல்லணும்னு நினைக்காதீங்க. நான் உங்களை பார்த்து நன்றி சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அதான் பார்த்த உடனே நன்றி சொல்லிட்டேன்.
இது குடும்பமான கேட்க இல்ல தெரியாம கேட்க, இது குடும்பமான கேட்க. சில்லுண்டு பயல்வ என்ன வருத்து வரான்வ, என்ன லோலோன்னு சுத்த விடுதான்வல. நான் வேலை அன்னைக்கு பாட்டி தான் பாக்க, இவனுக்கெல்லாம் சேர்த்து பார்க்க வேண்டியிருக்கு. டேய் டேய் வாடா.
வந்துட்டேன் மாமா.
இனிமே அன்னைக்கு பாட்டி தவிர உங்க வீட்டுல வேற யாராவது எனக்கு வேலை வாங்கினிய, வேலையை வேண்டாம் நீங்களும் வேண்டாம்னு போயிருவேன் பாத்துக்கங்க.
அரே மாமா, கோவப்படாத மாமா.
ஏய் உன்கிட்ட நான் ஏச்சும் பேச்சு வாங்கணுவேன்.
ஐயோ விடுங்க மாமா.
சரி சரி உங்க பாட்டி கூப்பிடு.
பாட்டியா பாட்டியா.
இந்த வீட்டுல எல்லாமே அன்னக்கிளி தானா? அன்னக்கிளி இருந்து எதுவும் அசையாத போலுக்க, இரும்பு மனுஷி. சீக்கிரம் வர சொல்லுடா, எனக்கு வேலையை முடிச்சிட்டு போனா.
பாட்டி பாட்டி.
என்னடா பாட்டி சத்தமே கொடுக்க மாட்டேக்காவ? உன் குரலை கட்டாலே ஓடி வருவாவ.
அதானே.
அது வேற ஒண்ணு இல்ல, நீ இந்த தலையில தூக்கி வச்சுட்டு அழுத பாரு, அதை தூக்கி தூர போடு, தானா வருவாவ.
மாமா.
என்னடா
அது என் உசுரு மாமா.
திடீர்னு ஏன்டா அதை தூக்கிட்டு அழுதா? உனக்கு அவ்வளவு பிடிச்சிருக்காங்க அது?
ஆமா மாமா, ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். அது என்னடா இருக்கு? அத நம்ம வயல் ஃபுல்லா அந்த வாழை தானடா இருக்குது.
அது இருக்கு, ஆனா இது எங்க தாத்தா கொடுத்ததுல.
ஏண்டா அந்த பக்கத்து தாத்தா கொடுத்தவனடா தூக்கிட்டு அழுதா?
பக்கத்து தாத்தான்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துரும். எங்க தாத்தா.
சரி சரி, உங்க தாத்தா உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, ரொம்ப பிடிக்கும்.
நான் கூட உங்க சாதாரணமா நினைச்சிட்டேனடா. அந்த தாத்தா கொடுத்தானடா இப்படி தூக்கிட்டு அலையுத?
ஆமா.
டேய், உன்னை பத்தி எனக்கு பாவமா இருக்குடா. இப்ப என்ன, இந்த வாழை வாடாம பத்திரமா இருக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா மாமா, கீழ வச்ச பிஞ்சிரல, அதான் தலையில தூக்கிட்டு அலையுத.
டேய் உண்மையிலே உங்க கூட பழகிறதுக்கு ஒரு யோகம் வேணும்டா. ஒரு நாள் அந்த தாத்தா பழகுனான்னு அவர் கொடுத்த பொருள் வாழிடக்கூடாதுன்னு தலையில தூக்கி வச்சு அலையுத பாரு. நீ என்ன சும்மாதான் மாமா மாமான்னு சுத்தி சுத்தி வர நினைச்சேன். இல்லடா, உங்க பாசெல்லாம் கிடைக்கிறதுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும்டா. அதான் இந்த குடும்பம் யாரு? அதான் அன்பு இல்லத்துல வாழ்தலா, அன்புக்கு என்ன பஞ்சமா இருக்க போதே. பாபால தூக்கி வச்சுட்டு அலைதான் பாரு. நான் கூட வேடிக்கையா நினைச்சிட்டேனடா. வாழ்ந்தா உன் குடும்பத்துல வாழணும்டா. அடுத்த பிரிவின் ஒண்ணு இருந்தா உங்க கூட தான்டா நான் வாழணும். இந்த உண்மையான பாசத்துக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லடா. உங்க வீட்டுல வேலைக்காரனா கூட நான் இருக்கக்கு இப்ப ரெடியா இருக்கேன்டா. உண்மையா சொல்றேன்டா, இந்த வீட்லயும் நான் இருக்கேன்னு நினைக்கும் போதே நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா, சந்தோஷமா இருக்குடா. ஆனா இந்த குடும்பத்தை இழந்தவன் துரதிருஷ்டசாலியா தான்டா இருப்பா. உண்மையில இந்த தாத்தா கொடுத்து வச்சிருடா, நீ பேரனா கிடைச்சதுக்கு. ஐயோ, இந்த பையன் இதுக்குதான் தலையில தூக்கிட்டு அலைதானா?
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
டேய், என்கிட்ட கடவுள் இப்போ வந்து உனக்கு என்ன வரேன்னு கேட்டா, இன்னொரு பிறவின்னு இருந்தா அது உங்க கூட பிறக்கும் தாண்டா நான் கேட்பேன்.
மாமா, இப்பவுமே நீங்க எங்க கூட தானே இருக்கீங்க?
ஆமாடா. உனக்கு இந்த மாமா பிடிக்குமாடா?
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப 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 பிடிக்கும்.
உங்க வீட்டுல எல்லாரும் பிடிக்க மாதிரி என்ன பிடிக்குமா? இல்ல
எல்லாரும் விட உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏன்?
ஆமா, உங்களுக்கு அம்மா இல்லையாமே பாட்டி சொன்னாங்க. அதான் உங்க மேல ரொம்ப பாசமா இருக்க சொல்லிருக்காங்க.
ஐயோ பாட்டி, என்ன மன்னிச்சிருக்க பாட்டி. பச்சை பிள்ளைக்கு கூட நீங்க சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கீங்க. நான் தான் உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை பாட்டி. இவன் இந்த கஜேந்திரன் தங்கச்சி பையன் தானே? அந்த கிளி எனக்கு மன்னிப்பே கிடையாது, எனக்கு மன்னிப்பே கிடையாது.
ஐயா மாமா, வாங்க போவோம். இனி பாட்டி கூட சேர்ந்து இனி ஒரு போட்டோ எடுக்கணும். அக்கா கூட எடுத்தீங்கல்ல, அதே மாதிரி எடுக்கணும்னா.
சரிடா, வா போலாமா?
சரி மாமா, வாங்க போலாம். எல்லாரையும் கூட்டு வந்துட்டேன். யாருமே என் வண்டியில ஏற மாட்டேங்காங்க. பாட்டி ஒண்ணுதான் என் வண்டியில ஏறுவாங்க. நான் பாட்டியே கூட போறேன்.
போ போ, உன் பாட்டி கூட்டிட்டு போ.
நீங்க தள்ளி விடணும்.
கட்டாயமா தள்ளி விடுறேன்டா. போ, உங்க பாட்டி போய் கூட்டுறா போ. இந்த சாரா, இவங்களை நம்ம அந்த ரோட்ல பார்த்தோமே சார். ஐயோ, இந்த போய் நம்மளுக்கு அடையாளம் தெரிஞ்சிருமே. தெரியாத மாதிரி நடந்துக்கணும். சார். யாரு? சார், உங்களை நான் பஸ் ஸ்டாண்ட்ல. நீங்க யாரு? சார், அன்னைக்கு உங்களை பார்த்தேன். ஓ, சாரி, தெரியல. அவர் தானே இவரு? சரி, யாராவது நமக்கு என்ன. டேய் வாங்கடா.
மாமா. வாழைக்கரை வளருது. எப்படி மாமா, எப்படி மாமா?
என்ன அழகான குடும்பம். இந்த குடும்பத்துல வாழாத நான் ஒரு துருஷ்டசாலி. கேள்வாள் பேச்ச கேட்டு வாழ்க்கை எழுந்துதான் மிச்சம். சொன்னா படிச்சு படிச்சு சொன்னா தனி மரமா நிப்பீங்க, உங்களை தனி மரமா ஆக்கிருவாங்க, என்ன நம்புங்க. யார நம்பணும் யார நம்ப கூடாதுன்னு இந்த பாவிக்கு தெரியாம போயிடுச்சு. சொன்ன மாதிரியே தனி மரமாக்கிட்டாங்களே. தோப்பு மாதிரி குடும்பம் இருந்தும் நான் தனி மரமா நிக்கிறேன்னு எந்த முகத்தை வச்சுட்டு நான் இந்த குடும்பத்து கூட சேர முடியும்? இவங்க சந்தோஷமா வாழ்றத ஒரு ஓரமா இருந்து பார்த்து காலத்தை கழிச்சிடணும். அதுக்கு தானே இந்தியாவுக்கே நான் வந்தேன். போதும், இந்த சந்தோஷமே எனக்கு போதும். இதுக்கு மேல என்ன வேணும்? அதான் இவங்க சந்தோஷமா இருக்கிறத பாக்குறேன்னு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன மாதிரி பாவிக்கெல்லாம் இதான் தண்டனை. என்னால நம்பாம போயிட்டேன்னு.
தாத்தா,
என்னடா?
நான் போய் பாட்டியை கூட்டிட்டு வரேன். நீங்க வண்டி தள்ளணும்.
நிச்சயமா வண்டி தள்ளுது.
சூப்பர் தாத்தா. மாமா
இங்க தாண்டா நிக்கிற.
வாங்க மாமா, பாட்டி நானும் போட்டோ எடுக்கணும். சீக்கிரம் வாங்க தாத்தா. 5 நிமிஷம் தான்.
சரிடா.
சூப்பர் தாத்தா.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. இன்னொரு ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.